ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சிசிடிவி கேமராவில் சிட்டி தான் சத்யாவை கடத்தி இருப்பது முத்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பிறகு அந்த வீடியோவை எடுத்துகிட்டு சத்யா செல்ஃபோன் என்னை எங்கே கடைசியாக ஆஃப் ஆகிருக்கிறதுன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கு போவதாக முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மீனா நானும் வர்றேன்னு சொல்ல, நீ வேண்டாம், நான் கண்டிப்பாக சத்யாவை கூட்டிகிட்டு வந்து எக்ஸாம் எழுத வச்சிருவேன்னு முத்து வாக்கு கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. மறுபக்கத்தில் சீதா அருணுக்கு ஃபோன் போட்டு வீட்டில் நடந்த விஷயத்தை பற்றி சொல்ல, அருண் பயப்படாத, சைபர் கிரைம் உன்னுடைய தம்பி நம்பருக்கு அனுப்பி வச்சுருக்கேன், எந்த இடத்துல நம்பர் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு லொக்கேஷன் அனுப்பி வைக்கிறேன்னு ஃபோனை வச்சிடுறாங்க அருண். முத்து சைபர் கிரைம் ஆஃபீஸில் போய் விசாரிக்க அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணும், நீங்கள் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் தர்றோமுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அருண் சத்யா இருக்கும் லொக்கேஷனை வாங்கிடுறாங்க. போலீஸ்காரங்கிறனால அந்த சைபர் கிரைம் ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்றாங்க. உடனே சீதாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் சத்யாவோட ஃபோன் ஆஃப் ஆகிருக்கிற இடத்தோட லொக்கேஷன் அனுப்பி வச்சுருக்கேன், நீ அதை பாருன்னு சொல்கிறாங்க. சரி, இனி நான் போய் அங்கே போய் பார்க்குறேன்னு அருண் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு சீதா சொல்கிறாங்க, நீங்கள் போக வேண்டாம், எங்கள் மாமா வந்துடுவார், ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க சீதா அருணுக்கிட்ட. சீதா வந்து முத்துக்கு ஃபோன் போட்டு சத்யா ஃபோனோட லொக்கேஷன் ஆஃப் ஆகிருக்கிற லொக்கேஷனை அனுப்பி வச்சுருக்கிறேன்னு சொல்கிறப்ப முத்து உனக்கு எப்படி கிடச்சிதுன்னு கேட்குறாங்க. என் ஃப்ரெண்டு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன்னு சீதா சொல்லி சமாளிச்சிட்றாங்க. சரின்ட்டு முத்து அந்த லொக்கேஷனுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் மீனா சீதாவோட விசாரிக்கிறாங்க. அதை கேட்டதும் சந்திரா வந்து மீனாவோட அம்மா சந்திரா வந்து கோவப்படுறாங்க. என்கிட்ட சத்யா காலேஜுக்கு போயிருக்கிறன்னு தானே சொன்னீங்க, இவ்வளோ நடந்து நீ ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு அழுதுகிட்டு இருக்காங்க சீதாவோட அம்மா. நீ பயப்படுவேன் தாம்மா சொல்லலை உங்ககிட்டேன்னு சொல்ல, சீதா என்கிட்டயா சீதா கிட்ட கேட்குறாங்க மீனா, என்கிட்டயாச்சும் நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ட்டு மீனா கேட்டுட்ருக்குறாங்க. அதுக்கு மாமா தான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு சீதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது என் பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இன்றைக்கி ஒரு எக்ஸாம் தான், அதை எழுதியிருந்தால் அவனோட தலையெழுத்தே மாறி இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. மீனாவும் சீதாவும் அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. மறுபக்கத்தில் முத்து லொக்கேஷனை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சத்யா சிட்டியிடம் தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் தான் என் குடும்பத்தோட கனவு நிறைவேறும்னு சொல்ல, அதுக்கு சிட்டி நீ வேலைக்கு போனால் 30,000த்துலேருந்து 40,000 சம்பளம் உனக்கு கொடுப்பாங்க, அதை விட நான் டபுள் மடங்காக தர்றேன், நீ என்கிட்ட இருன்னு சிட்டி விரட்டிகிட்டு இருக்கிறாங்க.
சிட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சத்யாகிட்ட, இப்போ உன்னை 2-3 மணி நேரம் தான் வச்சுருந்துட்டு விட்டுருவேன், அந்த எக்ஸாம் நீ எழுதக்கூடாது, அவ்வளோதான் எனக்கு அப்படின்னு சொல்லி சத்யாட்ட பேசிகிட்டு இருக்காங்க சிட்டி. இதை கேட்டுட்டு சத்யா வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது உனக்கு போதை ஊசி போட்டு அனுப்பிட்டு போலீஸ்க்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், நீ வந்து கிரிமினல் ஆயிடுவ அப்படின்னு மிரட்டிட்டு சிட்டி ஊசி போட வர்றாங்க, போதை ஊசி போட வர்றாங்க சத்யாவுக்கு. அந்த நேரத்தில் முத்து சத்யா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. கடைசியாக சத்யா சத்தம் போடுற சத்தத்தை கேட்டுட்டு முத்து வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. சிட்டியை பார்த்துடுறாங்க. சிட்டியை பார்த்து அடிக்கிறாங்க. அப்போ சிட்டி சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏன்டா இப்படி பண்ணிகிட்ருக்க, எந்த இடத்துக்கும் சரியாக கண்டுபிடிச்சி வந்துடுறேன்னு சொல்லி திட்டிட்டு இவன் கதையை இன்னைக்கு முடிச்சே ஆகணும்னு சொல்லி அடியாட்களிடம் சொல்ல, அப்போது முத்து அடியாட்களையும் சிட்டியையும் அடிச்சுட்டு சத்யா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.